அந்த 2008 பொருளாதார நெருக்கடியின் போது எவ்வளவு தூரம் வந்து மகிழுந்துகளை வந்து நீங்க அந்த கடன் வந்து வாரா கடன் வர அந்த அளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது அப்போ அந்த இப்ப இருந்த அளவை விட இன்னும் மிகப்பெரிய அளவுல வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, அங்க இருக்கிற பொருளாதார நலிவை தான் காட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பொருளாதார நலிவுக்கு என்ன அடிப்படையா இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே இருந்த அந்த உற்பத்தி கட்டமைப்பு அங்க உடஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை மாற்றி மீள கட்டமைக்கிறது அப்படின்றதுல பிரச்சனை இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் அது வந்து அவங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களுடைய மதிப்பு குறைக்கக்கூடியதாகவும், அது இவங்களுடைய மேலாதிக்கத்தை வந்து உடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அப்போ உடைக்கக்கூடியதா இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து நான் வந்து எண்ணெயில தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தொடர்ந்து எண்ணெயில இருக்கும் பொழுது உலகம் வந்து எண்ணெயை தாண்டி போயிட்டு இருக்கு. அப்ப அது வந்து வெளிப்புறத்துல இருந்து அவங்க உள்ள இருக்கிற நெருக்கடியை கூட்டுது. அப்போ அதே சமயத்துல சீனாவை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு நெருக்கடி இல்லாமலாம் கிடையாது. அவங்களுக்கு உற்பத்தி மிக உற்பத்தி நடந்துகிட்டு இருக்குது, தேவைக்கு அதிகமா உற்பத்தி செய்யறாங்க. ஆனா அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சு, ஏன்னா அந்த பொருள் புதிய பொருளா இருக்கு, அது உலக மக்களுக்கு ரொம்ப மலிவானதாகவும் இருக்குது. அமெரிக்க பொருள்கள் வந்து விலை அதிகமானதா இருக்குது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய அந்த மிக உற்பத்தியை உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சு இவங்களுடைய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனையை குறைச்சிக்கிறாங்க. அவங்களுடைய மிக மதிப்பு மிக்க பொருளை வந்து தொடர்ந்து ஏற்றுமதி செய்ய முயற்சி பண்ணாலும் யாரும் வாங்க மாட்டாங்க. மிரட்டுறாரு ட்ரம்ப். நம்ம ஊர்ல கூட பார்த்தோம், தொடர்ந்து அவர் என்ன பண்றாரு, எங்களுடைய சோயா வாங்க, எங்களுடைய எரிபொருளை வாங்குன்னு சொல்லி அவர் வந்து நிர்பந்திக்கிறார். அந்த மாதிரியான ஒரு சூழல் நோக்கி அவங்க போறாங்க. இப்போ இதுதான் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான அந்த வேறுபாடை நம்ம புரிஞ்சுக்கலாம்.